இந்த 5 பொருட்களும் உங்கள் வீட்டு வாசலில் இருந்தால் ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டு வாசலில் இந்த 5 பொருட்களும் உள்ளதா? வாங்க, அது என்னென்ன பொருட்கள் என்று இன்றைய பதிவில் தெரிந்து கொள்வோம். உங்கள் வீட்டு வாசலில் குறிப்பிட்ட ஒரு சில பொருட்களை வைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி மற்றும் நீங்கள் செல்வ செழிப்போடும் இருப்பதை உங்களால் நன்கு உணர முடியும். இது போன்ற நல்ல விஷயங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்க ஒரு சிலவற்றை நீங்கள் கடைபிடிக்க வேண்டியுள்ளது. ஒரு வீடு என்று எடுத்துக்கொண்டாலே அந்தந்த வீட்டின் தலைவாசல் முக்கியத்துவம் வகிக்கிறது. பொதுவாகவே வாசலில் நாம் வைக்கும் இது போன்ற பொருட்களால் வாஸ்து பிரச்சனைகளுக்கும் இதன் மூலம் நம்மால் ஒரு தீர்வினை காண முடியும். நமது வீட்டின் நிலைவாசலில் வைக்க வேண்டிய முக்கியமான பொருட்களுள் முதலாவதாக ஒரு பித்தளை பாத்திரத்தில் நீர் நிரப்பி அதில் வாசனை பூக்களை போட்டு வைக்கலாம். இந்த விஷயத்தில் நம்பிக்கை இருப்பவர்கள் இன்றளவும் கூட இதை தங்கள் வீட்டு வாசலில் வைத்திருப்பர். இதை கூட நாம் சமயங்களில் பார்க்க முடியும். இவ்வாறு நாம் செய்கிறோம் என்றால் அந்த நீரையும் அதில் இருக்கும் பூக்களையும் ஒவ்வொரு நாளும் மாற்றி வைக்க வேண்டும். நீங்கள் விருப்பப்பட்டால் அந்த தண்ணீரில் சிறிது பச்சை கற்பூரத்தையும் பன்னீரையும் கூட சேர்த்து கொள்ளலாம். இந்த 2 பொருட்களும் உங்கள் வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி நிறைந்திருக்க பெரும் துணையாக இருக்கும். அடுத்ததாக வீட்டு வாசலில் நீங்கள் கட்டும் இந்த மாவிலை தோரணங்களையும் வாரம் ஒரு முறை கண்டிப்பாக மாற்றிட வேண்டும். காரணம், வீட்டு வாசலில் கட்டப்படும் மாவிலை தோரணம் ஒரு வாரத்திலேயே வாடி சுருங்கிவிடும் என்பதால். ஆகவேதான் வாரம் ஒரு முறை கண்டிப்பாக இந்த மாவிலை தோரணங்களை நாம் அவசியம் மாற்றிட வேண்டும். இந்த விஷயத்தை நீங்கள் முறையாக கடைபிடித்து வந்தீர்கள் என்றால் உங்கள் வீட்டினுள் நுழையும் நெகட்டிவ் எனர்ஜியை இது முழுமையாக தடுத்துவிடும். அடுத்து உங்கள் வீட்டின் நிலைவாசலில் lakshmi தாயாரின் உருவப்படத்தை வீட்டின் உட்புறம் பார்க்கும்படியாக மாட்டி வைக்க வேண்டும். இதேபோல் ஸ்வஸ்திக் சின்னத்தை உங்கள் வீட்டின் கதவுகளில் அல்லது வீட்டின் முன் சுவரில் கூட நீங்கள் மாட்டி வைக்கலாம். இறுதியாக குதிரையின் லாடத்தை வீட்டின் முன் வாசலில் மாட்டி வைப்பது இதுவும் கூட காலம் காலமாக நாம் கடைபிடித்து வரும் ஒன்றே.
மேலே நாங்கள் குறிப்பிட்ட இந்த விஷயங்களை நீங்கள் முறையை கடைபிடித்து வந்தாலே உங்கள் வீடுகளில் கண்டிப்பாக lakshmi தாயார் நிரந்தரமாகவே வாசம் செய்வார். ஒரு சிலர் இது போன்ற விஷயங்களை மூட நம்பிக்கைகள் என்று ஒதுக்கி வைப்பர். நாம் வாழும் வாழ்க்கை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்க வேண்டும் என்றால் அவ்வப்பொழுது இது போன்ற விஷயங்களை நாம் அவசியம் கடைபிடித்தே ஆக வேண்டும். இன்றைக்கான இந்த பதிவு உங்களுக்கு பயனானதாகவே இருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். மறவாமல் RAJ சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.